திமுகவால மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதுல வந்து உதயநிதியை வந்து துணை முதலமைச்சராக அறிவிக்க போறாங்க. யாராவது ஒரு இஸ்லாமிய பெண்மணியை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அவங்க என்ன பொங்கலா கொண்டாடுறாங்க? இந்த இருமொழி கல்விக் கொள்கையால என்ன பயன் இந்த நாட்டுக்கு? திமுகவால மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இவங்க எதிர்கட்சியா இருந்தபோது ஐயாயிரம் கொடுந்தாங்க. பொங்கல் பொருட்கள் எவ்வளவு இருந்தது? இருபத்தெட்டு பொருட்கள் இருந்தது. முந்திரி, திராட்சை எல்லாம் இருந்தது. இப்ப வந்து நிதி நிலைமையை கருத்திலே கொண்டு கருணாநிதி செலவைக்கிறதுக்கு நிதி நிறைய இருக்குது. கருணாநிதி பேர்ல ஒரு பெரிய ஸ்டேடியத்தை கட்டி இல்லைங்களா, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கும் கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம்? எதை பார்த்தாலும் கருணாநிதியுடைய பேர் வைக்கிறது. அதுக்கெல்லாம் செலவு பண்றதுக்கு காசு இருக்குது. சேலத்துல பெரிய மாநாடு, அதுல வந்து உதயநிதியை வந்து துணை முதலமைச்சரா அறிவிக்க போறாங்க. எல்லா மந்திரியும் போய் அங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க சேலத்துல. ஆடம்பர மாநாடு சேலத்துல. அரசு எந்திரம், கட்சி எந்திரம் எல்லாமே முழுக்க அங்க. யாரும் புயல் மழை வெள்ள நிவாரண பணிக்கு போகல. மந்திரிகள்லாம் போய் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க சேலத்துல. இவர்களுக்கு இதுக்கெல்லாம் பணம் இருக்குது. ஆனா பொங்கல் தொகுப்பு மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்றால் அதுக்கு பணம் இல்லை, நிதி நெருக்கடி இருந்தாலும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு இருக்கிறார். அந்த ஆயிரம் ரூபாயும் நேரடியாக வங்கி கணக்குல வரவு வைக்கல. அந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்றாங்கன்னா ரேஷன் கடையில போய் வாங்கிக்கணும். எந்த காலத்துல இருக்கிறீங்க? அதுலயும் ஊழல். கடந்த காலங்களில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்ட பொழுது அந்த பொருட்கள் தரமானதாக இல்லைங்கிற குற்றச்சாட்டு எங்களை போன்றவர்கள் எழுப்பினோம். அந்த வெள்ளம் ரொம்ப மோசமா இருந்தது, அதுல வந்து முந்திரி திராட்சை எல்லாம் எங்கேயோ வடநாட்டுல எங்கெங்கேயோ அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, அதுல ஊழல், தரம் இல்லைன்னு சொன்னோம். ஆரம்பத்துல மறுத்தாங்க. அப்புறம் ஸ்டாலினே ஒரு கமிட்டி போட்டு தரமில்லாத பொருட்களை விநியோகித்த அந்த நிறுவனங்கள் எல்லாம் பிளாக் லிஸ்ட்ல வச்சார். அதுக்கப்புறம் இப்ப பார்த்தா மறுபடியும் அதே பொருட்கள் தான் வழங்கப்படுகிறது. தமிழர்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த அரசாங்கம் இன்றைக்கு இதை செஞ்சிருக்கிறாங்க. இந்த பொங்கல் பொருட்கள் வழங்குவதில் இந்த பிரச்சனை. அதுவும் அந்த பொங்கல் பொருட்கள் யாருக்கு முதல்ல கொடுக்குறாங்கன்னா, முதல் யாராவது ஒரு இஸ்லாமிய பெண்மணியை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அவங்க என்ன பொங்கலா கொண்டாடுறாங்க? மும்மொழி கல்வி திட்டம் வேண்டி இந்து மக்கள் கட்சி தமிழ்நாடு முழுக்க எப்பொழுதும் போல மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்க வந்து தபால் கார்டு அனுப்புகின்ற நிகழ்ச்சி நடத்த போறோம். நாடு முழுக்க மும்மொழி கல்வி திட்டம், நவோதயா பள்ளிகள் தமிழகத்திலே துவக்கப்பட வேண்டும். நம்முடைய தமிழகத்திலே தேசிய கல்விக் கொள்கை, தாய்மொழி கல்விக் கொள்கை அமுல்படுத்தப்பட வேண்டும். ஏற்கனவே தமிழகத்தினுடைய கல்வித்தரம் வெகு மோசமாக இருக்கிறது. நேற்றைய தினம் ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க இருமொழி கல்விக் கொள்கை தான் அப்படிங்கிறார். இந்த இருமொழி கல்விக் கொள்கையால என்ன பயன் இந்த நாட்டுக்கு? ஒரு பயனும் இல்லை. எனவே இந்த பிற்போக்குத்தனமான, ஏன்னா இதெல்லாம் வந்து திமுக காரங்க அவங்க நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல மத்திய பாடத்திட்டத்தை பயன்படுத்துகிறார்கள், இந்தி சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஸ்டாலின் குடும்பத்தார் நடத்தக்கூடிய, ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய சன்சைன் ஸ்கூல்ல எல்லாம் இந்தி படிச்சுதான் ஆகணும், காசு கொடுத்து இந்தி படிச்சாகணும். ஆனா சாதாரண ஏழை எளிய மக்கள் இந்தி படிக்கக்கூடாது. இதுதான் இவங்களுடைய திட்டமாக இருக்கிறது. எனவே தமிழ்நாடு முழுக்க இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே நேதாஜி பிறந்த தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியிலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவர்களுடைய அவதார பூமியிலே ஜென்மஸ்தானிலே பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த நிகழ்ச்சியின் போது தமிழகம் முழுக்க இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே எல்லா வீடுகளிலும் ஐந்து தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். அதே போல ராமநாம ஜெபம் செய்ய வேண்டும். அதோடு கூட அன்னதான நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை நேரடியாக ஒளிபரப்புதல், இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். தமிழகம் ராமாயணத்தோடு மிகவும் தொடர்புடைய ஒரு பூமி. ராமாயணம் நடந்த பூமி இந்த தமிழ்நாடு. ராமேஸ்வரம் இங்குதான் இருக்கிறது. இலங்கை வேந்தன் ராவணனை வதம் செய்த பிரம்மகத்தி தோஷம் போவதற்காக ராமேஸ்வரத்திலே ராமரே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபாடு. ராமர் பாலம் இங்குதான் இருக்குது, ராம சேது. அந்த சேது பரம்பரையை உருவாக்கியவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. தமிழ்நாட்டில் பாடல் பெற்ற தலங்கள், ராமநாமத்தினுடைய மகிமை, கம்ப ராமாயணம், அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த தமிழ்நாட்டில் இல்லங்கள் தோறும் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். எல்லா கோயில்களிலும் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நாங்கள் நடத்த இருக்கிறோம். அயோத்தியிலே இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு பல வெளிநாடுகளிலெல்லாம் கூட, உதாரணத்திற்கு மொரீசியஸ் நாட்டிலே இரண்டு மணி நேரம் விடுமுறை கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களிலே அன்றைய தினத்தை விடுமுறை தினமாக அறிவித்திருக்கிறார்கள். தமிழகத்திலும் இந்த அயோத்தி அந்த நாளுக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லா பக்தர்களும் அதிலே பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய வகையிலே இந்த அரசாங்கம் ஒரு நாள் விடுமுறை கொடுக்க வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பிலே எல்லா ராமர் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற வேண்டும். சேகர்பாபு அவர்கள் அறிவித்திருக்கிறார், அயோத்தி ராமர் கோயிலுக்கு விரும்புகின்றவர்களை நாங்கள் இலவசமாக அழைத்து சென்று வருவோம் என்று அறிவித்திருக்கிறார். அதற்கு என்னுடைய வரவேற்பை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இப்போ தை சில இடங்களை, நிலங்களை வீட்டுமனை பிரிவுகளாக பிரிப்பதற்கு அவங்க வந்து எல்லாம் கூட்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதுல விவசாய நிலங்களை வீட்டுமனை நிலங்களாக மாற்றுகிறாங்க. அதை வந்து இந்து மக்கள் கட்சி சார்பில் அம்பலப்படுத்தி ஒரு போஸ்டர் ஒட்டினோம், போராட்டம் அறிவித்தோம். இந்த ஊழலை தடுக்கணுங்கிற எண்ணத்துல நம்ம அதை செய்து கொண்டிருக்கிறோம். இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல ஊழல் நடவடிக்கைகளில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க விவசாய நிலங்களை, விளை நிலங்களை அவர்கள் இன்றைக்கு வீட்டு மனைகளாக மாற்றுவதை இந்து மக்கள் கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. இந்த ஊழல் நடைபெறுவதற்கு முன்கூட்டியே தகவல் கொடுத்து அது குறித்து எச்சரிக்கை செய்து இந்த ஊழல் படி அவங்க எடுத்திருக்கிற அந்த தீர்மானத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த போது, ஒரு போஸ்டர் போட்ட போது போலீசாரும் கூட அவங்களுக்கு தான், ஆளுங்கட்சிக்கு தான் ஒத்துழைப்பா இருக்கிறாங்க. இந்த நிலைமை மாற வேண்டும். இதை நீதிமன்றத்திலும் நாங்கள் சந்திப்போம். திமுகவினருடைய ஊழல்களை தொடர்ந்து அம்பலப்படுத்துவோம்.